Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆறு மாத கால ஆட்சி தமக்கு பெரும் கவலையை தருகின்றது என்று டென்மார்க்கில் முன்னாள் ஐந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இணைந்து கருத்துக்களை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ஐந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் ஒன்றாக இணைந்து கருத்தை கொடுப்பதானது உலகளாவிய ரீதியில் ஒவ்வொரு நாடும் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், முன்னைய பதவி வகித்தவர்கள் ஒன்றிணைந்து சரியான கருத்துக்களை சொல்லி ஒரு நாட்டை வழிநடத்த வேண்டிய அவசியத்தை காட்டியிருக்கின்றார்கள். இதுபோல ஒன்றிணைந்து கடிதங்களை எழுதுகின்ற பழக்கம் முகமது கேலி சித்திர விவகாரத்தில் அப்போதைய டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்த ஆனஸ்போக் ராஸ்முசன், இவர் நேட்டோ செயலாளராகவும் இருந்தவர், இவருடைய தவறான நடவடிக்கைகளை கண்டு ஐம்பது வரையான உயர் அதிகாரிகள் சர்வதேச சமுதாயத்திற்கு இணைந்த கடிதம் ஒன்றை எழுதியதும் இங்கு கவனிக்கத்தக்கது. எனவே ஜனநாயகத்தையும் உலக ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவதற்கு அதிகாரத்தில் இருந்தவர்கள் தாங்கள் இப்பொழுது அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் கூட வெளிவந்து உலகத்தை காப்பாற்றுவது அவசியம். அந்த வகையில் இந்த ஐந்து பேரும் கூறியிருக்கின்ற கருத்துக்களை விட இந்த ஐந்து பேரும் இணைந்த கருத்துக்களை கூறியிருப்பதானது இதுபோல மற்ற நாடுகளிலும் நடைபெறுவதற்கு நல்லதோர் வழிகாட்டலாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடந்து முடிந்த ஆறு மாத கால ஆட்சியானது அவர் ஜனநாயகத்தால் தேர்வு செய்யப்பட்ட ஒருவரே தான் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை. ஜனநாயகத்தை தப்பாக பயன்படுத்தி அந்த ஜனநாயக இன்ஸ்டிடியூட் என்று கூறப்படுகின்ற அதனுடைய தூண்களை எல்லாம் உடைத்து தகர்க்கின்ற வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுவது என்றால் என்ன என்பது தெரியாமல் இருப்பதும், எதேச்சாதிகார அதிலிருந்து மேம்பட்ட இரண்டாவது உலக மகா யுத்த காலத்திலே இத்தாலியில் இருந்த மிகப்பெரிய சர்வாதிகாரியாகிய முசோலினி வகுத்த பாசிச கொள்கையின் வழியே செல்லுகின்றார் என்று கூறுகின்றார்கள். அதேவேளை ஹிட்லர் வகுத்து கொண்டது நாசிச கொள்கை என்பது குறிப்பிடத்தக்கது. வெறும் ஆறு மாத காலத்தில் இத்தனை சீர்குலைவு என்றால் மேலும் இருக்கின்ற மூன்றரை ஆண்டு காலத்தை நினைக்கவே பயமாக இருப்பதாக இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதில் ஒருவர் பி எஸ் டி மூலர், டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர். இவர் பல புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். இவர் டொனால்ட் ட்ரம்ப் பற்றி கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய தன்னிச்சை போக்கானது ஜனநாயகத்திற்கு இன்று பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கின்றது. தனது அதிகாரத்தை அளவு கடந்து அதற்கு ஒரு எல்லை இருக்கின்றது, அந்த எல்லை மீறி அவர் நீட்டி செல்கின்றார். அது ஆபத்தானதாக அமைகின்றது. இரண்டாவதாக, பாசிசம் என்பது ஜனநாயகத்தை போல முதலில் பாசாங்கு காட்டிக்கொள்ளும், தனது அதிகாரத்தை மெல்ல மெல்ல சகல இடங்களிலும் பரவச் செய்யும். பின்னர் அந்த பாசிசவாதமானது தன்னுடைய உண்மை முகத்தை காட்டி பெரும் புயலாக அடிக்க தொடங்கும். அந்த சூறாவளி ஜனநாயக நிறுவனங்களை படிப்படியாக உடைத்து தகர்த்து பெரும் சர்வாதிகாரத்திற்குள் நாட்டை கொண்டு சென்றுவிடும். பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் ஒரு வன்முறை குண்டனான மாணவன் எல்லாவற்றையும் சீர்குலைத்து தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் மைதானத்தை கொண்டு வந்து சிதைப்பதை போன்ற ஒரு வேலையாக இது அமையும். இது மிக ஆபத்தான ஒன்று என்று கூறுகின்றார். இப்போதைய டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சியில் இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் மோன்ஸ் லுக்கோடாப்ட் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்று வரை இருந்தவர். டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் பாசிச வடிவமாகத்தான் இருக்கின்றது. இது வெறுமனே குண்டுச்சட்டிக்குள் குதிரையோடியது போல அமெரிக்காவிற்குள் மட்டும் இருந்துவிடப் போவது இல்லை. இதனுடைய செயல்களை வெளியில் இருந்து பார்க்கின்ற மற்ற குண்டுச்சட்டிக்குள் குதிரையோடும் நாடுகள் இதுபோல தங்களையும் வளர்த்து கொள்ள பார்க்கும். இப்பொழுது இத்தாலியில் ஜியோர்ஜியா மெலோனி, பிரான்சில் மெரினா லூபென், ஹங்கேரியில் விக்டர் ஓர்பான் போன்றவர்கள் இந்த துறையில் தன்னிச்சையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மாதிரி படமாக டொனால்ட் ட்ரம்பே திகழ்கின்றார். இப்பொழுது ஐரோப்பாவில் எங்கு பார்த்தாலும் எதேச்சாதிகார கன்சர்வேட்டிவ் தலையெடுத்துக் கொண்டிருப்பது இதனால் தான். டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான அமெரிக்க சக்திகளை இந்த நேரம் உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு ஆதரவை கொடுக்காவிட்டால் இந்த அபாயம் நீண்டு செல்லும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்க அதிபரை சரியான வழிக்கு கொண்டு வருவார் என்று கூறி ஹொலண்ட் நாட்டினுடைய பிரதமர் மார்க் ரூட்டை நேட்டோவினுடைய செயலராக்கி அனுப்பியிருக்கின்றார்கள். அவர் அமெரிக்க அதிபருக்கு பக்கத்தில் நின்று சிரிப்பதும், அவர் எதை கூறினாலும் விழுந்து விழுந்து சிரித்து அவரை ஆதரிப்பதும், அவர் நமது தந்தை என்று கூறுவதுமான செயலை பார்க்கின்ற பொழுது எங்கு செல்ல போகின்றது இந்த நிலை என்பது கேள்வியாக இருக்கின்றது. இது குறித்து ஹொல்கியா ஹோ நீல்சன் இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர், டொனால்ட் ட்ரம்ப் இப்போது செய்வது ஜனநாயக விழுமியங்களை ஆட்சியிலிருந்து தூக்கி வீசுவதுதான். எனவே ஜனநாயக விழுமியங்கள் எல்லாவற்றையும் தூக்கி வீசிவிட்டு எதேச்சாதிகார தலைமையில் இவர் செல்ல போகின்றார் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதை இப்படியே செல்ல விடுவீர்களாக இருந்தால் எல்லாமே கடுதாசி கூட்டம் போல சரிய போகின்றது, அதற்கு பின்னர் எதையும் காப்பாற்ற முடியாது என்கின்றார். இதே கருத்தை மேலும் ஒருபடி மேலே கொண்டு சென்று வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த மார்டின் லிதகோட் இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்து டொனால்ட் ட்ரம்ப் போகும் போக்கை பார்த்தால் நேட்டோவையும் அமெரிக்காவையும் நாங்கள் இழந்து விடுவோமோ என்கின்ற அச்சம் ஏற்படுகின்றது. இப்போது இருக்கும் உலக ஒழுங்கை இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக வடிவமைத்து தந்தவர்கள் அமெரிக்கர்கள் தான். இப்பொழுது அதே அமெரிக்கர்களே அந்த உலக ஒழுங்கை உடைத்து தகர்க்கும் வேலையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதை செய்து கொண்டிருப்பவர் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்றார். மிக ஆபத்தான குழப்பகரமான ஆட்சி உலக ஒழுங்கை அழித்துக் கொண்டிருக்கின்றது என்றும், எதிரிகள் இதை அழிக்க வேண்டிய தேவை இல்லாமல் அமெரிக்கர்களை அழிக்க தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதும், அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் தலைமை தாங்குகின்றார் என்பதும் இவருடைய கருத்தாகும். இன்று அமெரிக்கா போகும் போக்கை பார்த்தால் அது பழைய நிலைக்கு திரும்பும் என்பது கடுகளவும் இப்போதைக்கு சாத்தியமில்லை என்றும் கூறுகின்றார்கள். எப்பொழுதுமே பாசிசம் மிக்க ஓர் ஒழுங்கை அதிகாரம் மிக்க சக்தி மிக்க ஒருவர் தன்னுடைய கையில் எடுக்கும் பொழுது அவர் வழியில் மேலும் பல புதிய சர்வாதிகாரிகள் உருவாவார்கள். இப்பொழுது நிலத்தடியில் இருந்து பல புதிய சர்வாதிகாரிகள் ஐரோப்பாவிலும் உருவாகி கொண்டிருப்பதையும் கொன்சர்வேட்டிவ் கடும்போக்குவாதம் மூலமாக தங்களை மெல்ல மெல்ல வெளிக்கொண்டு வருவதையும் சர்வசாதாரணமாக காண்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் காரணம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த நான்கு வெளியுறவுத்துறை அமைச்சர்களிலும் இருந்து இளையவராகிய ஆன சாமுவேல்சன் இரண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பதில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர். டொனால்ட் ட்ரம்ப் இதை செய்கின்றார் என்றால் அது தனியே அவரை நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. அவருக்கு மக்கள் ஆதரவு இருக்கின்றது, மக்கள் அவரை தேர்வு செய்திருக்கின்றார்கள், அவர்களுடைய பேரில் தான் அவர் அதை செய்து கொண்டிருக்கின்றார், அமெரிக்க அரச நிர்வாகத்தின் பெயரில் தான் அவர் இத்தனையையும் செய்து கொண்டிருக்கின்றார் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பை எதேச்சாதிகாரவாதம் என்று கூறுவதற்கான சாத்தியங்கள் குறைவாகவே இருக்கின்றன என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. வெறுமனே மரத்தை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது, அந்த விதையை நட்டு நீர் ஊற்றியவர்களும் அதற்கு பொறுப்பு. வெறுமனே கல்லை மட்டும் குறை சொல்ல முடியாது, அந்த கல்லை எடுத்து நாய்க்கு வீசியவர்கள் யார் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைக்கின்றார் என்றும் சிந்திக்க வேண்டும். அவருக்கு இப்பொழுது வயது எழுபத்தி எட்டு. இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிந்து அமெரிக்காவினால் ஏற்படுத்தப்பட்ட உலக ஒழுங்கு ஏறத்தாழ புரிதேந்த நிலைக்கு வந்துவிட்டது. ஜனநாயகவாதிகள் சட்டம் நீதி எல்லாமே ஏறத்தாழ ஆமை வேகத்தில் தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சேம்பேறிகளை அதிகாரத்தில் வைத்து நிர்வாகத்தில் வைத்து மிக வேகமாக அமெரிக்காவை கொண்டு செல்ல முடியாது என்று பதினெட்டு மில்லியன் பேருக்கு வேலை நீக்க கடிதத்தை வழங்குவதற்கான முயற்சியில் அவர் இறங்கினார். அதுபோல வெளிநாடுகளுக்கு யுஎஸ் எய்ட் என்ற அடிப்படையில் உதவிகளை வழங்கினால் அவர்கள் தொடர்ந்து உணவை உண்டபடியே இருப்பார்கள் அல்லாமல் உழைக்கப் போவதில்லை. அதையும் நிறுத்துங்கள். அகதிகளை வர அனுமதித்தோமானால் அமெரிக்காவில் அவர்கள் குடியேறுவார்கள். எனவே அதையும் உடனடியாக நிறுத்துங்கள், கைது செய்யுங்கள், நாடு கடத்துங்கள் என்ற விவகாரங்களை அவர் கொண்டு வந்தார். ஏனென்றால் தன்னுடைய காலத்திற்கு உள்ளாக அமெரிக்காவை திருத்த வேண்டுமாக இருந்தால் இனி ஜனநாயகவாதிகளுடன் இணைந்து முன்னேற முடியாது என்று அவர் கருதுகின்றார். இதற்கு உதாரணமாக ஜனநாயக நாடுகள் நூறு வருடத்தில் அடைந்த முன்னேற்றத்தை சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இருபது வருடங்களில் அடைந்திருக்கின்றன. இன்று அவர்களுடன் போர் புரிய முடியாமல் போனதற்கும் அவர்களுடைய எழுச்சியை தடுக்க முடியாமல் போனதற்கும் என்ன காரணம்? இதே ஜனநாயக கட்டமைப்பினுடைய புரிதேந்த தன்மைதான் காரணம். இதே டொனால்ட் ட்ரம்ப், அதாவது பழைய களிம்பேறிய லோட்டாக்களை அடக்கிய ஒரு கண்ணாடி அலமாரியை இதுதான் ஜனநாயகம் என்று கூறி வட்டமாக சுற்றி கொண்டே இருக்கின்றீர்களே அல்லாமல் இந்த ஜனநாயகவாதிகள் எந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டீர்கள், எந்த பிரச்சனையை முடிவு செய்தீர்கள் என்ற கேள்வியை அவர் கேட்டு ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தலாம், ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்தலாம் என்று உடனடியாக அவர் தகவல்களை சொல்லி பழைய களிம்பேறிய அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட உலக ஒழுங்கு என்கின்ற அந்த அலமாரியை சீனாவும் ரஷ்யாவும் தள்ளிவிட முன் டொனால்ட் ட்ரம்பே குப்புற தள்ளி வீழ்த்தி இருக்கின்றார். இதுதான் அந்த அலமாரியை வழங்கியவர்களுடைய துயரம் என்பது அடுத்த தரப்பினுடைய கருத்தாக இருக்கின்றது. இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் பின்னர் வந்த எந்த பிரச்சனையையும் ஜனநாயகவாதிகளினால் தீர்க்க முடியாமல் போயிருப்பதும், ஜனநாயகவாதிகள் தாங்கள் மட்டும் அதிகார கட்டிலில் இருந்து சுகபோக வாழ்வு கண்டதை தவிர வேறு எதை செய்தார்கள் என்கின்ற குரல் கீழை நாடுகளில் இருக்கின்றது. ஏழ்மை காரணமாக அமெரிக்காவினால் ஏற்படுத்தப்பட்ட உலக ஒழுங்கானது இன்று பொருளாதார மந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகில் ஐந்தில் நான்கு பங்கு மக்கள் ஏழைகளாகவும் பட்டினியில் வாடுகின்ற நிலைமையை அந்த உலக ஒழுங்கு ஏற்படுத்தியது. உலகில் விரல் விட்டு எண்ணக்கூடிய கோடீஸ்வரர்கள் மட்டும் இருக்க மற்றவர்களெல்லாம் பரம ஏழைகளினால் அவர்களினால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஓர் ஆட்சி முறையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த ஆட்சி முறையானது மிக பெரும் பக்கச்சார்பு உடையதாக ஐக்கிய நாடுகள் சபையிலும் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டிலும் உலக வங்கியிலும் வீட்டோ அதிகாரத்தை கொண்டிருக்கின்றது. இது பக்கச்சார்பான உலக ஒழுங்கு. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்று ரஷ்யா, சீனா கூறுகின்றன. இப்படியான நிலையில் தான் இந்த விவகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த செய்தியினுடைய தொகுப்புரை: ஜனநாயகம், சர்வாதிகாரம், கம்யூனிசம், சோசலிசம், மார்க்சிசம், லெனினிசம் எல்லாமே இப்பொழுது காலத்தால் சிதைவடைந்து மக்கிவிட்டன. புதியதொரு ஆட்சி முறையையும் புதியதொரு உலகத்தையும் நோக்கி இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நடப்பதற்கான சமிக்ஞைகளாகவே இவைகள் தெரிகின்றன என்ற கோணத்திலும் இந்த ஐவரும் பார்க்க வேண்டியது அவசியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.